இந்த சிரஞ்சீவி ஒண்ணு கற்புக்கரசி உள்ள விஷயம் என்னன்னு சொன்னா, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, தென்னை என்பது செயற்கை ஒட்டு, இயற்கைக்கு முரண்பாடானது, அதை நம்ம சாகுபடி செய்யாதுங்க அப்படி சில பேர் கமெண்ட் எல்லாம் போடுறாங்க. அது தவறு. ஏனென்றால் தென்னையில தன்மகரந்த சேர்க்கை கிடையாது, அயர்மகரந்த சேர்க்கை. சிரஞ்சீவி ஒண்ணு அது வந்து இளநிக்காகவும் தேங்காய்க்காகவும் முறையா பராமரிச்சதுன்னா ரெண்டரை வருஷத்துல காய்ப்பு வரும், மூன்றரை வருஷத்துல எண்ணெய் வெட்டி கொடுத்துடலாம். நம்ம வந்து அம்பாடி பச்சையை கிராஸ் பண்ணதுனால ரெண்டுமே பச்சையா தான் வரும். கற்புக்கரசி என்பது குட்டை நெட்டை. குட்டை நெட்டை என்பது எப்படின்னு சொன்னா, மலையன் எல்லோவுல அதுல டிப்தூர் டால் வந்து கிராஸ், கிரீன் வந்து கிராஸ் பண்ணது. மட்டல இருந்து பெருசா இருக்கும். இது மட்டல இருந்து ரொம்ப பெருசா வரும், நாட்டு மரத்தை மாதிரி. கற்புக்கரசி காய் ரொம்ப பெருசா இருக்கும்.